ஹாய் காய்ஸ், வாங்க இன்றைக்கி நாங்கள் நோம்பு கஞ்சி எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இன்றைக்கி நான் இறைச்ச போட்டு இந்த கஞ்சை காய்ச்சுறேன். ஒரு கப்பில் அளந்து நான் பச்சரிசி எடுத்திக்கிறேன். அது கிட்டத்தட்ட 300 கிராம் ஆகுது. அதை சேர்த்து கறியை சேர்த்து ரம்ப பச்சஞ்சி வெள்ளைப்பூடை சேர்த்துட்டு அதே கப்பில் 5 கப் தண்ணியை சேர்க்குறேன். உளுவரிசியும் கருவேப்பட்டையும் போட்டு இதை நல்லா நான் வேக விடுறேன். அதன் பின்னால் மூடி லோ ஃப்ளேமில் இதில் தண்ணியை நாங்கள் வற்ற வைக்கணும். தண்ணி வற்றினத்துக்கு பின்னால் அதை கடைஞ்சி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இருக்க பாலையும் தண்ணி பாலையும் ஊற்றி இதை நாங்கள் நல்லா சூடேற வைக்கணும். பாலையெல்லாம் சேர்த்ததுக்கு பின்னால் நான் மிளகுத்தூள் 2 கரண்டி சேர்க்குறேன். டேஸ்ட்டை பார்த்து நீங்கள் உப்பையும் சேர்த்துக்கொள்ளுங்க.
இதோட இந்த சூப்பரான கஞ்சி ரெடியாகிரும். இந்த கஞ்சி எப்படி 4-5 நாளைக்கு ஃப்ரோசனாக வச்சு நாங்கள் பாவிக்கின்ற விவரத்தை நான் என் யூடியூப் சேனலில் சொல்லிக்கிறேன். அந்த ஃபுல் வீடியோ பார்க்குறதுக்கு என் யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.